அவருக்கு தான் சுகர் இருக்குன்னு தெரியுது இல்லைங்க, அப்புறம் எதுக்கு டீல சக்கரை போட்டு சாப்பிட்றாரு, ஸ்வீட் சாப்பிட்றாரு? இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு பெரியவங்களுக்கு சுகர் இருக்கு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க அக்கறையாக கேட்பாங்க. இதே மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் இன்னைக்கு டெல்லி கோர்ட்ல நடந்திருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்கு, அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அமலாக்கத்துறை வெர்சஸ் arvind kejriwal, அந்த இரண்டு தரப்புக்கும் நடந்த வாதம் பிரதிவாதம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். arvind kejriwal டெல்லி மதுபான கொள்கை வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் தரப்புல இருந்து டெல்லி கோர்ட்ல ஒரு மனு போடுறாங்க. அந்த மனுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சர்க்கரை நோய் இருப்பதனால அவர் மூன்று நாளுக்கு ஒரு முறை அவருடைய மருத்துவரோடு வீடியோ கான்ஃபரன்ஸ்ல கன்சல்டேஷன் பண்ணணும். அவருடைய சர்க்கரை அளவு எப்படி இருக்கிறது, என்ன மாத்திரை எடுத்துக்கணும், அவருடைய உடம்பை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத அவருடைய மருத்துவரின் ஆலோசனை மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்லி அதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி arvind kejriwal தரப்புல இருந்து நீதிமன்றத்தை அணுகுறாங்க. அந்த மனுவில் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு நீதிமன்றத்தில் இந்த மனு விசாரணைக்கு வரும்போது அமலாக்கத்துறை தரப்பில் இருந்து வாதிட்ட வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஜாமீன் வாங்குறதுக்காக தாங்க இதெல்லாம் பண்றாரு. அவருக்கு ஏற்கனவே டயபிட்டிஸ் பேஷண்ட்னு தெரியும், டைப் டூ டயபிட்டிஸ் இருக்கு. ஆனா அவருடைய மெனு பாருங்க, ஸ்வீட் சாப்பிடுறாரு, பூரி உருளைக்கிழங்கு சாப்பிடுறாரு, அதுவும் இல்லாம டீ குடிக்கும் போது சக்கரை போட்டு சாப்பிடுறாரு. இப்ப சக்கரை அந்த சுகர் லெவல் அதிகமாச்சு அப்படின்னா அதை வச்சு ஜாமீன் வாங்கலான்னு arvind kejriwal முயற்சி பண்றாருங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை தரப்புல இருந்து வழக்கறிஞர் வாதத்தை முன்வைக்கிறாரு. இதை கேட்ட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்லைங்க அதெல்லாம் கிடையவே கிடையாது, மருத்துவர்களின் பரிந்துரை அடிப்படையில் அவருக்கு ஒரு டயட் சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி அவருக்கு உணவுகள் வழங்கப்படுது, அவருக்கு வீட்டிலிருந்து கொண்டு வரக்கூடிய உணவுகளை தடுப்பதற்காகத்தான் அமலாக்கத்துறை இந்த மாதிரியான முயற்சியை பண்ணுது. அது மட்டும் இல்லாம இந்த செய்தியை ஊடகங்கள்ல கொடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஒரு நெகட்டிவான நியூஸை கிரியேட் பண்ணணும்னு தான் அவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. நாங்க வேற ஒரு மனுவை இன்னும் கொஞ்சம் சில திருத்தங்கள்லாம் பண்ணி தாக்கல் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு டெல்லி கோர்ட்ல arvind kejriwal கேஸ்ல நடந்த விஷயம். டெல்லி மதுபான கொள்கை வழக்குல அந்த டெல்லி மதுபான கொள்கையை இப்ப ஸ்கிராப் பண்ணிட்டாங்க, அது நடைமுறையில இல்ல. ஆனா அந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே டெல்லி மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா உள்ளிட்ட ஆம் ஆத்மியை சேர்ந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதனைத் தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். நேரடியா இந்த வழக்கிலிருந்து அமலாக்கத்துறையால் கைது செய்ய முடியாது. அவங்க இந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்குல மணி லாண்டரிங் நடந்திருக்கு, அதுல டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சுதான் அதன் அடிப்படையில் நீதிமன்றத்தில் சில ஆவணங்களை கொடுத்ததா சொல்றாங்க. அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அவர் இப்ப திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. நீதிமன்ற காவல்ல அவர் இப்போது இருக்கிறார். அவருடைய நீதிமன்ற காவல் வருகிற ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அவர் சுப்ரீம் கோர்ட்லையும் இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிப்பதற்கும் அதே நேரத்தில் ஜாமீன் பெறுவதற்கான முயற்சியையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அமலாக்கத்துறை சார்பில் வழக்கறிஞர் வைத்த இந்த வாதம் என்பது எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. money laundering case ல arvind kejriwal கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாலும் அவர் இன்னும் முதலமைச்சராக தான் தொடர்றாரு. அவருடைய பதவியை அவர் ராஜினாமா செய்யல. வழக்கினுடைய விசாரணைக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படிங்கறத arvind kejriwal தரப்புல தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் arvind kejriwal சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு அவருடைய உடல் எடை குறைந்திருப்பதாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகள் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் சிறை நிர்வாகத்தின் தரப்பிலிருந்து அதை மறுத்திருந்தாங்க.
Arvind Kejriwal சிறைக்கு உள்ளே வரும்போது எந்த உடல் எடையோடு இருந்தாரோ அதே எடையோடு தான் தற்போதும் இருக்கிறார். அவருக்கு ஒரு சிறை கைதி என்ற அடிப்படையில் அவருக்கு வழங்க வேண்டிய அடிப்படை வசதிகள் எல்லாமே கொடுக்கப்படுது. அதுவும் ஒரு முதலமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால சிறை விதிகளுக்கு உட்பட்டு அவருக்கு என்னென்ன விஷயங்களை அங்கே அடிப்படையாக செய்து தர வேண்டுமோ அது எல்லாமே செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு தேவையான மாத்திரைகளாக இருக்கட்டும், அவர் என்ன புத்தகங்களை கொண்டு வந்தாரோ அதை உள்ள கொண்டு போயிருக்காரு. அவருக்கு உணவுகள் என்ன தேவையோ மருத்துவருடைய ஆலோசனைப்படி அதுவும் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் டெல்லி முதலமைச்சர் arvind kejriwal சிறைக்கு உள்ளே வரும்போது அறுபத்தி ஐந்து கிலோ எடை இருந்ததாகவும் சிறை நிர்வாகம் தரப்பிலிருந்து சொன்னதா சில ஊடகங்களிலும் செய்தி வெளியாகி இருக்கிறது.